அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate. நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக 1 ஏக்கராங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 1/4 கிலோமீட்டர்லேயே நடந்து வர தூரத்தில் பஸ் ரூட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக 1 ஏக்கருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 3 பக்கமே தடமுங்க. நல்ல பாக்ஸ் ஆட்டு வந்துடுங்க. இந்த பூமி பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சின்ன கஸ்டமருக்கு நிறையா கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. 1 ஏக்கராங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பாதுகாப்பு வசதி எல்லாம் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே பாருங்க வீடுங்க, தோட்டங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் நடந்து வர தூரத்தில் இருக்குதுங்க இந்த பூமி. இது மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 1 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா 53 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு ஆட்டு பண்ணை ஓடுறதுக்கோ, மாட்டு பண்ணை ஓடுறதுக்கோ, இல்லை குடோன் பர்பஸ்க்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. இந்த பூமியை பிடிச்சவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.